வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து விஜய்க்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் தரலான்னு சொல்லிட்டு காத்துன்னு இருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி மல்லிக்கு நான் சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்கறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ஒரு பக்கம் காத்துன்னு இருக்காரு. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க ஆமாம், நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து மல்லியை பற்றி புரிஞ்சுக்கிட்டாரு நல்லாவே. சரி ஓகே, இந்த பர்த்டேவுக்கு மல்லி என்ன சொன்னாலும் எதுவுமே தட்டாமல் ஆமாஞ்சாமி ஆமாஞ்சாமின்னு கும்பிடு சாமி போடலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்காரு. இது மாதிரி நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குங்க. எப்படா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கம்பெனியில் கொட்டேஷன் இது அது இதுன்னு சொல்லிட்டு திருடினது எல்லாமே அடுத்த கம்பெனிக்கு ஆட்டையை போட்டு கொடுத்தது எல்லாமே மல்லின்னு சொல்லிட்டு தவறாக புரிஞ்சுன்னு இருந்தாங்க. ஆனால் அது எதுவுமே மல்லி இல்லை, மல்லி இந்த மாதிரி பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு விஜய்க்கு தெரியும். இருந்தாலும் ஆதாரத்தை பார்த்த உடனே நம்பிட்டாங்க. அப்படி இருந்து கரெக்டாக நம்ம விஜயோட மேனேஜர் வந்து, சார் இது எல்லாமே பண்ணது அந்த ஆகாஷ் தான் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ஒரே ஷாக் ஆயிடுறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்க ஆகாஷும் விஷாலும் ரெண்டு பேரும் கூட்டணி பண்ணிருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இது எல்லாமே செஞ்சது. சரி ஓகே, இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே ஒரு பக்கம் பிரச்சனை தீவிரமாக போயின்னு இருக்கு. இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்க சமயத்தில் நம்ம மல்லி வந்து விஜய் கிட்ட தயங்கி தயங்கி நிற்கிறாங்க. உங்கள் பர்த்டேவை நான் கொஞ்சம் சீரும் சிறப்பமாக அழகாக பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சிருக்கேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உனக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி பண்ணு மல்லி, நீ எது சொன்னாலும் சரி நான் தலையாட்டு பொம்மையாட்டம் தலையாட்டிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு. உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருக்காங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட ரா ராஜேஸ்வரி ரஞ்சிதமும் திருட்டு கலவாணிங்க கூட்டு கலவாணிங்க ரெண்டு பேர் சேர்ந்து கூட்டு திட்டம் தீட்டின்னு இருக்காங்க. என்ன திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டே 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 இந்த மாதிரி விடக்கூடாது, இப்படியே போச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த மல்லியோட ஆட்டம் அராஜகம் எல்லாருமே கை ஓஞ்சிரும், அதுக்கப்புறம் நாம ரெண்டு பேரும் வெளியே போய் பிச்சை தான் எடுக்கணும், இதே மாதிரி நம்ம விடக்கூடாது, அந்த மல்லியை அடித்து ஓட விடணும், விஜய் மல்லி பேச்சை கேட்க ஆரம்பிச்சிட்டா அடுத்து நாம ரெண்டு பேரும் காலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்கேன் நம்ம ராஜேஸ்வரி. ரஞ்சித் வந்து ஆமாம் ஆமாம் ஆமாம், ஏன்னா உங்களுக்கும் இங்கே மரியாதை இல்லை, அவ்வளோ உங்களுக்கு கண்டுறதில்ல, உண்மைதான் அதுவும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அடிப்பாவே கேப்பில் சிந்து பாடுறியே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருக்குது. இருந்தாலும் என்னங்க பண்ணுறது, உண்மை ஒரு சில நேரத்தில் கசக்கு தான் செய்யும், கசக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம தூக்கி போட்டால் போக முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களே, அவங்க வந்து சிறப்பான ஒரு செயல் செஞ்சு விட்டு போயிட்டாங்க. அப்படி என்னடா செயல் செஞ்சாங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதம் இருக்காங்களா, அவங்க கிட்ட போயிட்டு தாம் தூம் தடாலடின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கப்புறம் தேவையில்லாமல் என் வாழ்க்கையில் வந்து குறுக்க வந்தீங்க அதுக்கப்புறம் மாவுளை வெட்டி போடுவேன், இந்த பர்த்டே எப்படி சிறப்பாக செய்கிறேன்னு மட்டும் பாருங்கள், யாருமே எதிர்பார்க்காத மாதிரி இந்த பர்த்டே நான் கொண்டாட வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லு இருக்காங்க. உடனே பட்டுன்னு ஒரு அடி உழுது நம்ம மல்லிக்கு. யாருக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரஞ்சிதங்கிட்ட வந்து, ரஞ்சிதம் அவ்வளோ பெரிய ஆளு லா லாடு லபுக்காயிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆனால் ஆமாங்க கரெக்டாக அடிக்கலான்னு கை வாங்கிறா, ரிட்டன் கையை பிடிச்சி பலான்னு நம்ம மல்லி அடிச்சு போட்டாங்க. அதான் பட்டுன்னு சவுண்டு வந்துருச்சு. நானே கொஞ்ச நேரத்தில் மல்லி குந்துச்சோன்னு நினச்சேன். நம்ம மல்லி யாரு கேடி பிள்ளை கில்லாடி ரங்க, அவங்களுக்கெல்லாம் என்னமே ஆகாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லிவிட்டு போனோம். வெண்பாவும் ஒரு கிஃப்ட்டை ரெடி பண்ணிருக்காங்க. தான் அப்பாவுக்கோசரம் ஆசை ஆசையாக பாசமாக ரெடி பண்ணிருக்காங்க. என்ன கிஃப்டாக இருக்கும் என்ன ரெடி பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் அண்ட் வாட்சில் நீங்களே எல்லாமே தெரிஞ்சு போகிறீங்க. கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில் உங்களுக்கு ஃபுல் எபிசோடாக வரதான் போது பார்த்து நீங்கள் ஒரு பக்கம் என்ஜாய் பண்ண தான் போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் கேள்விகள் இந்த சீரியல்லேருந்து கேட்கப்பட போகிறாங்க. நெக்ஸ்ட் மந்த் வந்து ஏதோ அமௌண்ட் தர போகிறாங்களாம். யார் யார் மூணு பேர் கரெக்டாக செலக்ட் பண்ணி கரெக்டாக யார் ஆன்சர் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.